Good morning. நான் ஐவிஎஃப் லேபில் ஒர்க் பண்ணுறேன். நான் இப்போ மார்னிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே பிரேக்ஃபாஸ்ட் வந்து டீ குடிக்காமல் அதுக்கு பதில் வந்து மாதுளம்பழ ஜூஸ் வந்து குடிக்கிறது உங்களுக்கு மார்னிங் அதை சாப்பிட்லாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தோசைக்கு பதில் கேழ்வரகு சம்மந்தப்பட்டுள்ள கேழ்வரகு களி மாதிரி உங்களுக்கு செய்து அதில் வந்து மொச்சக்கொட்டை, கருப்பு மொச்சக்கொட்டை இருக்குது, நீங்கள் அதில் வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணி அதை களியும் அந்த மொச்சக்கொட்டையும் மார்னிங் டைமில் நீங்கள் டெய்லி சாப்பிட்றதால கண்டிப்பாக ஸ்பெர்மில் வந்து கவுண்ட்டு, மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். காலைல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப புளிப்பாக சம்மந்தப்பட்ட பொருள் இட்லி தோசை வந்து ரொம்ப புளிப்பான சம்மந்தப்பட்ட பொருள் இல்லையா, அது நம்ம அது நம்ம அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து அதை நம்ம ஒரு நாலு நாள் கழிச்சு சாப்பிடும்போது அதில் இருக்கிற வந்து நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் தான் வரும். மேக்ஸிமம் வந்து நம்ம காலையில் வந்து அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. லெவன் ஓ கிளாக் போல் வந்து முளைக்கட்டிய தானியங்கள் நம்ம வீட்டிலே கூட பச்சை பயிறு, லெவன் ஓ கிளாக் போல் வந்து முளைக்கட்டிய தானியம்னா வந்து பச்சை பயிறு, கொள்ளு, பெரும்பயிறு, இது மாதிரி வந்து சிறுதானிய பயிரை வந்து நம்ம முளை கட்டி அதை மறுநாள் எடுத்து சாப்பிடும்போது நல்லா நமக்கு எனர்ஜி கிடைக்கும். நம்மளுக்கு வந்து உடம்பு சூடும் குறையும். அதனால் அது மாதிரி லஞ்சு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒயிட் ரைஸ் வந்து நம்ம எப்பவுமே நிறைய சாப்பிடுவோம். காய்கறி வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி சாப்பிடாத ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒயிட் ரைஸும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வெஜிடபிள்ஸும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அது கடல சுண்டல் அது மாதிரியும் இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கீரை வகையும், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சாப்பாடாக இருக்கணும், மிச்சம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மற்றபடி இந்த கீரை, காய்கறி, பழங்கள் இது மாதிரி சாப்பிடும்போது மதிய லஞ்ச் வந்து நல்ல நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு எனர்ஜிக்காக லஞ்சாகவும் இருக்கும். ஸ்பெர்ம் கவுண்ட்டுக்கான ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக ஒரு லஞ்சாகவும் இருக்கும். எப்பவுமே லஞ்சுனாவே நம்ம மேக்ஸிமம் சாப்பாடு தான் நிறைய சாப்பிட்றதில்ல. அது மாதிரி நான்வெஜ் சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜில் வந்து மட்டன் மட்டன் மீன், முட்டை இதெல்லாமே நல்ல ஒரு நான் லஞ்சாக இருக்கலாம். சிக்கனை மட்டும் தவிர்த்துக்கணும். ஏன்னா உடம்பு வந்து எப்பவுமே வந்து உடம்பு வந்து ஏற்றுக்காது. எப்பவுமே உடம்பு டெம்பரேச்சர்னு ஒரு நார்மலான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. சிக்கனை தவிர்த்துட்டு நீ நான்வெஜ் நிறைய சாப்பிட்லாம், சாப்பாடை கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்லாம். அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் போல் வந்து நம்ம டீ காஃபிலாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த சு சு சுருணைக்கிழங்கு சொல்லுவாங்க, அது மாதிரி கிழங்கு வகைகள் வந்து அவிச்சு நம்ம ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் வரைக்கும் டெய்லியுமே எடுத்துக்கலாம். அந்த சக்கரவள்ளி கிழங்குல வந்து நல்ல ஒரு டெய்லி ஒரு நாற்பது நாள் சாப்பிடுறது நல்ல. அது மாதிரி ஈவினிங் டைமில் வந்து உளுத்தங்கஞ்சி குடிக்கலாம். உளுத்தங்கஞ்சி ஒரு டம்ளர் நம்ம வீட்டிலே வந்து உளுத்தம் ரெடி பண்ணி வச்சு வெல்லம் போட்டு நம்ம உளுத்தங்கஞ்சி குடிக்கிறதுனாலேயும் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்த் கிடைக்கும். டின்னர் அது மாதிரி வந்து எப்பயுமே வந்து நைட்டில் வந்து பரோட்டோ, இட்லி, தோசை, பொங்கல் இதை மாதிரிலாம் சாப்பிட்றத விட்டுட்டு டின்னர் வந்து ஒரு செவன் ஓ கிளாக்காக முடிச்சிடணும். அதுவும் என்ன சாப்பிட்ணுன்னா தெனை அரிசி, வரகு அரிசி, சாம அரிசி, குதிரைவாலி அரிசி, காட்டுக்கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இது மாதிரி அரிசியில் வந்து பொங்கல் மாதிரியோ உப்புமா மாதிரியோ நம்ம செய்து அதுக்கு டிஷ் வந்து நான்வெஜ் ஏதோ எடுத்துக்கிட்டு கூட நம்ம நைட்டு ஒரு செவன் செவன் தேர்ட்டியில் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து ஒரு பேரிச்சம்பழம் பால், பா பாதாம் பால், அது மாதிரி ஏதோ வந்து ஹாட் பால் குடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக தூங்கணும். தூக்கம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். எயிட் ஹவர்ஸ் தூங்கும்போது தான் நீங்கள் சாப்பிட்ட பொருள் எல்லாமே நல்ல ஒரு டைஜஷன் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு ரத்தத்தில் போய் சேரும். அது மாதிரி வெளி வெளியில் வெளியில் சாப்பிட்ற ஃபுட்டை முக்கியமாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வெளியில் சாப்பிட முடிஞ்சு natural ஆர்கானிக் ஃபுட் சாப்பிட்றது நல்லது. வீட்டில் சமைச்சி சாப்பிட்ணும், அதுவும் டைமுக்கு சாப்பிட்ணும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய காய்கறிகள் காய்கறிகள் இதுக்கு நம்ம மேக் பண்ணுறோன்னா பச்சை நிறமாக இருக்கிற காய்கறிகள், அதாவது தோல் வந்து பச்சையாக இருக்கும். அவரைக்காய், பீன்ஸு, புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், பைத்தங்காய், இது பைத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொத்தரங்காய், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து டெய்லி ஃபுட்டில் சாப்பிட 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 எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து மாதுளம்பழம், அத்திப்பழம், செவ்வாழைப்பழம், இதெல்லாமே ரெகுலராக நம்மகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். வாழைப்பழமே நமக்கு நல்ல ஒரு இதுதான். செவ்வாழைப்பழம் ரொம்ப பெஸ்ட் அதை விட. அது மாதிரி இன்னும் நல்லா கிழங்கு வகைகள், எல்லா விதமான கிழங்குமே நம்ம உணவில் நிறைய சா சாப்பிட்டுக்கலாம். புளிப்பாக சம்மந்தப்பட்ட பொருள் முக்கியமாக தவிர்த்தணும். நிறைய புளி சேர்த்துக்கக்கூடாது, எலுமிச்சைப்பழம் நிறைய சேர்த்துக்கக்கூடாது. அது மாதிரி வந்து புளிச்ச மாவு சேர்த்துக்கக்கூடாது. புளிப்பை எவ்வளோ தவிர்க்குமோ அது அவ்வளோ நல்ல நல்ல ரிசல்ட் சீக்கிரமாகவே கிடைக்கும். தண்ணி அது மாதிரி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு லிட்டர் தண்ணிலேருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் நல்லா குடிக்கலாம். நல்லா யூரின் போகலாம். ரொம்ப வந்து அது மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம எடை வர்றது நல்லது. மனசை ரிலாக்ஸாகவும் மைண்டை ரிலாக்ஸாகவும் வச்சுருந்தா நம்ம இந்த ஃபுட்லாம் சாப்பிட பார்த்து நம்ம டாக்டர் ரெஃபர் பண்ணுற டேப்லெட் சேர்த்து எடுக்கும்போது நம்ம சீக்கிரமாகவே வந்து இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுறதுனால எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்காது. மினிமம் மூணு மாதத்துலேருந்து மேக்ஸிமம் ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த டயட்லாம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா சொன்னது எல்லாமே மார்னிங் பார்த்தோன்னாவே அது கேழ்வரகு தான். அது கேழ்வரகு களியோ கூழோ ஏதோ ஒன்று, அது கூட மொச்சக்கொட்டை. லெவன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முளைக்கட்டிய தானியம். மதியானம் பார்த்தீங்கன்னா கீரை, காய்கறிகள், பழங்கள். மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கு. அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதமான கூழ், அதாவது உளுத்தங்கஞ்சி இல்லை சோயா கஞ்சி அது மாதிரி எதுனா. செவன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா தெனை அரிசி, வரகரிசி, சாம அரிசி, குதிரைவாலி அரிசி, கட்டு கருப்பு கவுனி அரிசி, அது அதில் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு டிஷ் மாதிரி சாப்பிட்டுட்டு நைட் டின்னருக்கு முன்னாடி ஜூஸ் குடித்தாலும் குடிக்கலாம், இல்லை பால் குடித்தாலும் குடிக்கலாம். இதுவே உங்களுக்கு வந்து தேவையான உணவுகள் வித்து நம்மளோட உடம்பு ஆரோக்கியம் பார்த்துக்கிறது நல்லாயிருக்கும். இதை ரெகுலராக நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். Okay, bye, thank you.